தவ வாழ்க்கையை பற்றி ஆன்மீகம் சொன்னார். ஆன்மீகம் என்பதே முருகா, நீங்களாம் பெரிய மகான் தாயி, ராமணிசாமி ஐயா, திருமதேவா, அகத்தீஸ்வரா, பட்டத்தாரையா, நந்தனாரையா, போக மகர்ஷி, நீங்களாம் பெரிய மகான் தாயி, இந்த பாவின் பாரு கருணை காட்டுன்னு சொன்னால் அதை அதான் சொற்பொழிவு. மணிக்கணக்காக பேச பேசலாம். அப்போ அப்போ தான் மக்களுக்கு ஆறுதல் இருக்கும். ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கையை சொல்கிறேன், என் அனுபவம். போகும்போதே அகத்தீசா, நந்தீசா, திருமலை தேவான்னு போய்கிட்டே இருப்போம். முருகா பாவிதான் தாயப்பும், நான் பாவிதான் தாயே, நீயோ புண்ணியமா, நான் ஆசி பெற அருட்சி தாயே. நோக்கம் இனி என்னை பரவாதிருக்க வேண்டும், அதுக்கும் ஆசி வேணும்.